கனவாக கரைந்தது இந்தியாவின் தங்க பதக்க கனவு. நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக vinesh phogat மருத்துவமனையில் அனுமதி. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டியில் இருந்து vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் நேற்று நடைபெற்ற பெண்களுக்கான 50 கிலோ எடை பிரிவின் அரையிறுதியில் கியூபா வீராங்கனை யுஸ்னிலிஸ் குஸ்மேனுடன் மோதினார் இந்தியாவின் vinesh phogat. ஆக்ரோஷமான ஆட்டத்தினால் கியூபா வீராங்கனையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். 3 முறை சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற அவரை வீழ்த்தி முன்னேறிய வினேஷ் இதன் மூலம் இந்தியாவிற்கான பதக்க வாய்ப்பை உறுதி செய்தார். தொடர்ந்து அரையிறுதிப் போட்டி முடிவடைந்த பின்னர் vinesh phogat எடை சோதனை செய்துள்ளார். அப்போது அவரது எடை சற்றே அதிகமாக இருந்ததினால் கடுமையான பயிற்சிகள் மேற்கொண்டு சைக்கிளிங் உட்பட பல்வேறு பயிற்சிகளில் விடிய விடிய தூங்காமல் ஈடுபட்டுள்ளார். பயிற்சியாளர்களும் அவரை உத்வேகப்படுத்தி எடை குறைப்பு பயிற்சிக்கு உதவியுள்ளனர். இருப்பினும் இன்று அவருக்கு எடை பரிசோதனை செய்த போது நிர்ணயிக்கப்பட்ட 50 கிலோவை விட அதிகமாக இருந்துள்ளது. ஒரே இரவில் 1 கிலோ 850 கிராம் எடையை அவர் குறைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது 100 கிராம் எடை கூடுதலாக இருந்த காரணத்தினால் vinesh phogat ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என அறிவிக்கப்பட்டது. இதனால் இந்தியாவின் பதக்க கனவு தகர்ந்தது. இந்த நிலையில் இரவு முழுவதும் தூங்காமல் பயிற்சி மேற்கொண்டதால் வினேஷ் போகத்துக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் பாரிஸில் ஒரு பாலிகிளினிக்கில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருடைய முக்கிய உறுப்புகள் எல்லாம் சீராக இயங்குகின்றன, நீர்ச்சத்து குறைபாடுக்காக மட்டுமே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.